டெய்லி வருமானம், வார வருமானம், மாத வருமானம், ஆண்டு வருமானம், இது எல்லாமே நம்மளுக்கு ஒவ்வொரு நாளும் வரணும்னா என்ன வாய்ப்புங்க? ஒருங்கிணைந்த பண்ணையம் தான். நம்ம தோட்டத்தில் கால்நடைகள் இருக்கணும், மரங்கள் இருக்கணும், விலங்குகளோட கழிவை வச்சு ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை பண்ணுறப்போ நம்மளுடைய மண் வந்து மீண்டும் பழைய நிலைக்கு நம்ம கொண்டு வர முடியும். பேப்பர் எடுக்கணும், ஒரு டிராயிங் பண்ணணும், எது எந்த இடத்துல வரணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் முதல்ல பொருத்தணும். கோழி வந்து மீன் குட்டை மேலே வளர்க்குறையில் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, அதில் வந்து நிறைய புரதங்கள் இருக்குது, அமினோ அமிலங்கள் இருக்குது, மீன் வளர்ச்சிக்கு தேவையானது இதெல்லாமே. ஸோ மீன் வந்து ஆரோக்கியமாக நல்லா வளரும். பயோமாஸ் ரொம்ப முக்கியம். இதுக்கு என்ன பண்ணலாம்னா கிளேரேசிடியா குச்சி வைக்கலாம், நிறைய மரக்கீரைகளும் நீங்கள் வைக்கலாம், முருங்கை வைக்கலாம், அகத்தி வைக்கலாம். இந்த மாதிரி மரக்கீரைகளும் வந்து சுற்றி ஃபென்சிங்கில் வந்து நீங்கள் கீரையோட ஃபென்சிங்லேயும் வைக்கலாம். பயிர் சுழற்சி முறைகள் நீங்கள் தொடர்ந்து பண்ணுறப்போ வந்து இதுதான் வந்து ஒரு தற்சார்பு விவசாயமாக இருக்கும். நீங்கள் வெளியில் வந்து எங்கேயுமே போக வேண்டிய ஒரு தேவை இருக்காது. விதைச்சா மட்டும் போதும், வந்துடணும், வேறு எந்த வேலையும் பண்ணக்கூடாது, திரும்ப அறுவடைக்கு மட்டும்தான் போகணும். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து இந்த ஒருங்கிணைந்த பண்ணையில் இருக்குது. எப்பயுமே வந்து பண்ணையில் வந்து குடியிருந்தால் தான் நம்மளை வந்து முழுமையான ஒரு விவசாயத்தை வந்து பண்ண முடியும். அதுக்கான குடியிருப்பு வசதி வந்து நீங்கள் பண்ணிக்கணும். ஒரு திட்டமிட்டு நீங்கள் இயற்கை வேளாண்மை செஞ்சீங்கன்னா நிச்சயம் வந்து வெற்றியடைய முடியும். விவசாயங்கிறது முதல்ல வந்து வெறும் உற்பத்தி எடுக்கிறது இல்லை. விவசாயங்கிறது இன்னொரு பேர், அழகான ஒரு பேர் சொல்லுவாங்க, என்னதுங்க? உயிர்ம வேளாண்மை. உயிர்ம வேளாண்மைனா உயிர்கள் நிறைந்த ஒரு வேளாண்மை. நம்மளுடைய மண்ணில் சும்மா ஒரு ஸ்பூனு வந்து எடுத்தோம் அப்படின்னா நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்கள், மனிதர்கள், பறவைகள், இது எல்லாத்தையும் உடைய கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் இருக்குது. எதில்? ஒரு ஸ்பூனு மண்ணில். அதுக்கு மேலே எப்படி ரசாயன விவசாயத்துக்கு ஈக்குவலாக வந்து நம்ம வந்து ஈல்டை கொண்டு வர்றது? இப்போ எல்லாரோட பிரச்சனை அதுதானே. எப்படி வந்து கொஞ்சம் விளைச்சலை அதிகப்படுத்துறது அப்படின்னா அதுக்காக தான் நம்மளுடைய முன்னோடி விவசாயிகள், வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வாரையா எல்லாருமே என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு? 2 மாடு வச்சுக்கோ, அதோட சாணம் கோமியத்தை எடுத்து என்ன பண்ண சொன்னாங்க? ஜீவாமிர்தம், பஞ்சகவியம், மீனமிலம், இதெல்லாமே எடுத்து இயற்கை உரங்கள் நம்மளை பண்ணி கொடுக்க சொன்னாங்களா இல்லையா? அமிர்த கரைசல். இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து ஒரு 3 வருஷம் 4 வருஷம் பண்ணுறப்ப என்ன ஆகிடும்? நம்ம மண் வந்து அன்னபூர்ணி மாதிரி. நீங்கள் வந்து வெளியிலேருந்து ஏதோ வந்து கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை. இப்போ உதாரணமாக ஒரு காடு எடுத்துக்கிட்டிங்கன்னா, காடில் ஏதோ ஒரு மாஞ்செடி ஏதோ ஒன்று நீங்கள் போகிறப்ப பார்த்தீங்கன்னா காய்ச்சிக்கிட்டே இருக்குது. அந்த மாமரத்துக்கு யாரும் போய் உரம் கொண்டே போடுறாங்களா? தண்ணி ஊற்றுறாங்களா? இல்லை. அந்த மண்ணை எடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குங்க? கரு கருன்னு இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதுதான் அந்த மாதிரி மண்ணை வந்து நம்ம உருவாக்கணும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம தோட்டத்தில் கால்நடைகள் இருக்கணும், மரங்கள் இருக்கணும், விலங்குகளோட கழிவை வச்சு ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை பண்ணுறப்போ நம்மளுடைய மண் வந்து மீண்டும் பழைய நிலைக்கு நம்ம கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம விவசாயத்தில் இன்றைக்கி வந்து உபத்தொழில்கள்னு சொல்லக்கூடிய இந்த ஒருங்கிணைந்த பண்ணைங்கிறதே ஒரு உபத்தொழில் தான். நீங்கள் என்னெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கிறீங்களோ பயிர்கள், அது கூட இணைந்து இந்த மாதிரி ஆடு, மாடு, கோழி, வாத்து, மீன் எல்லாத்தையுமே வளர்க்க முடியும். ஏன் இதெல்லாமே நம்ம வளர்க்க சொல்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கி எல்லாருமே வந்து கேஷ் கிராப் கேஷ் கிராப்னு நினச்சி என்ன போகிறீங்க? ஒன்று வாழைக்கு போகிறீங்க, இல்லை தென்னைக்கு போகிறீங்க, இல்லை மஞ்சளுக்கு போகிறீங்க, அப்படி தானே? எல்லாம் வந்து மஞ்சள் போடுறீங்க. மஞ்சள் வந்து இப்போ கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 ரூபாய்க்கு போச்சு. போச்சா? 20 22 போச்சு, நல்ல விலை போச்சு. என்ன பண்ணுறீங்க? எல்லாரும் மஞ்சள் போடுறீங்க, ஒரே கிராப், மோனோ கிராப், எல்லாரும் மஞ்சள் போடுறீங்க. என்ன ஆகுது? அடுத்த வருஷம் திரும்ப குவிண்டால் வந்து 6,000 ரூபாய்க்கு வந்து நிற்குது. தக்காளி 150 ரூபாய்க்கு போகுது. எல்லாரும் உடனே தக்காளி போடுறீங்க. அப்புறம் கேட்கறதுக்கு ஆள் இல்லை, கொண்டு போய் என்ன பண்ணுறோம்? ஆற்றுல கொண்டு போய் கொட்டுறோம். அப்படி தானே நடக்குது. அப்போ எப்போ நீங்கள் வந்து ஒரே ஒரு பயிரை மட்டும் நம்பி வந்து விவசாயம் பண்ணுறீங்களோ, நீங்கள் என்றைக்குமே விவசாயத்தில் வந்து ஒரு லாபகரமாக எடுக்கவே முடியாது. ஏதோ ஒரு ஃபேஷனாக வந்து பண்ணிக்கலாம், அது எல்லாராலையும் பண்ண முடியாது. அப்போது நம்ம வந்து லாபம் வரணும் அப்படின்னா எல்லா பயிர்களையும் ஒருங்கிணைச்சு நீங்கள் விவசாயம் பண்ணணும். எல்லா பயிர்களையும் எல்லா விலங்குகளையும் ஒருங்கிணைச்சு நீங்கள் வந்து விவசாயம் பண்ணுறப்ப, இப்போ சாமி சொன்ன மாதிரி டெய்லி வருமானம், வார வருமானம், மாத வருமானம், ஆண்டு வருமானம், இது எல்லாமே நம்மளுக்கு ஒவ்வொரு நாளும் வரணும்னா என்ன வாய்ப்புங்க? ஒருங்கிணைந்த பண்ணையம் தான். அதுக்காக தான் இந்த கருத்தரங்கை வந்து நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தை பற்றி பேசுறதுக்கு இன்றைக்கி முன்னோடி விவசாயிகள், ஆக்சுவலாக சப்த ரிஷிகள்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை மாதிரி இன்றைக்கி ஒரு 7 பேரை கூப்பிட்டு வந்திருக்கிறோம். நாங்கள் 7 சப்த ரிஷிகளை இன்றைக்கி கூப்பிட்டு வந்திருக்கிறோம். நிறைய அந்த ஒரு சில இன்டர்வியூ எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபில்டர் பண்ணுவாங்க. ஒரு 1000 பேரை இன்டர்வியூ பண்ணி கடைசி ஒரே ஒரு ஆளை எடுப்பாங்க. அந்த மாதிரி நாங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர். இந்த 7 பேரை வந்து நாங்கள் கூட்டு வர்றதுக்கு ஒரு 100 150 விவசாயிகளை நேரில் போய் பார்க்குறது, அவங்க என்ன விவசாயம் பண்ணுறாங்கன்னு பார்க்குறது, அது கரெக்டாக பண்ணுறாங்களா, லாபகரமாக பண்ணுறாங்களா, இவங்க வந்து விவசாயிகளுக்கு உண்மையாக ஒளிவு மறைவு இல்லாமல் உண்மையாக வந்து சொல்லுவாங்களா, இது எல்லாமே வந்து கவனத்தில் எடுத்து இவ்வளோ விவசாயிகளை நம்ம சந்திச்சதுக்கப்புறம் தான் இந்த சப்த ரிஷிகளை இன்றைக்கி வந்து நாங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். இதில் இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் வந்து முக்கியமான ஒரு சில தகவல்கள் மட்டும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண நினைக்கிறேன். அதில் முக்கியமாக வந்து நம்ம ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை ஆரம்பிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணக்கூடாதுங்கிறது முதல்ல பார்த்துடலாங்களா? ஏன்னா இன்றைக்கி வந்திருக்கிற முன்னோடி விவசாயிகள்லாம் பேசிடுவாங்க. நீங்கள் ஒரு உற்சாகமாக போன உடனே சரி நம்ம ஒரு மீன் குட்டை பண்ணிடலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணுவீங்க? ஒரு 4 ஜேசிபியை கூப்பிடுவீங்க, அப்படி தானே?
4 ஜேசிபியை கூப்பிட்டு ஒரு ஏக்கரில் மீன் குட்டை, ஒரு ஏக்கரில் வந்து ஒரு ஆட்டு பண்ணை, இப்படியெல்லாம் பண்ணால் திரும்பியும் என்ன ஆகுங்க, நம்ம நஷ்டத்தை தான் சந்திக்கிற மாதிரி வரும். அப்போ என்ன பண்ணணும்? முதல்ல வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்மளோட அனுபவத்தில் எடுக்கணும். நம்மளோட அனுபவத்தில் எடுக்கிறதுக்கு ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகும். அப்போ அனுபவத்தில் எடுக்கிறதுக்கு நம்ம முதல்ல என்ன பண்ணணும்? இப்போ எல்லா இடங்கள்லையுமே சரி, எந்த ஒரு ப்ராஜெக்டாக இருந்தாலும் சரி, ஒரு சயின்டிஸ்டாக இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, ஒரு பைலட் ப்ராஜெக்ட்னு ஒன்று பண்ணுவாங்க இல்லையா? நம்மளுடைய அவங்களெல்லாம் என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியுமா? என்ன சொல்லியிருக்காருங்க? விவசாயிகள் தான் அவங்க இடத்துக்கு விஞ்ஞானிகள்னு சொல்லியிருக்காரு. அப்போது விஞ்ஞானினா என்ன அர்த்தங்க? எடுத்த உடனே இப்படி பண்ணுறது பேர் விஞ்ஞானம் கிடையாது. முதல்ல பைலட் உங்கள் இடத்துக்கு அது ஒத்து வருமா? இன்றைக்கி இங்கே கேட்டுட்டு போகிற எல்லாத்தையும் வந்து நீங்கள் செய்யணும்னு எந்த அவசியமும் எந்த கட்டாயமும் கிடையாது. நாள் எல்லாமே வந்து நீங்கள் ஆடு வளர்க்கணும், மாடு வளர்க்கணும், கோழி வளர்க்கணும், எல்லாமே இங்கே ஒரு இது கொடுத்துட்டாங்க அதே மாதிரி பண்ணணும் எந்த அவசியம் கிடையாது. நீங்கள் ஏதோ ஒரு பயிர் பண்ணுறீங்க, உங்கள் பயிரோடு சேர்ந்து என்னால் கோழி மட்டும்தான் வளர்க்க முடியுமா, அது மட்டும் வளங்க. ஆடு மட்டும்தான் வளர்க்க முடியுமா, அது மட்டும் வளங்க. உங்களுக்கு எது சாத்தியமோ அது பண்ணுங்க. இல்லை நாளும் வந்து சேர்ந்து என்னால் வளர்க்குற அளவுக்கு சாத்தியம் அப்படின்னா அதுலேயும் வந்து குறைந்த அளவில் வந்து நீங்கள் வந்து பண்ணணும். இப்போ உதாரணமாக வந்து மாடுனா ஒரு 2 மாடு, இந்த மாடு வந்து நம்மளுக்கு பால் தேவைக்காகவும் இருக்கணும், அதே நேரத்தில் வந்து நம்மளுடைய விவசாயிக்கு தேவையான உரங்களை வந்து கொடுக்குற விதமாகவும் இந்த மாடு இருக்கணும். அடுத்தது வந்து கோழினா ஒரு 10 கோழி இருந்தால் போதும் முதல்ல அனுபவத்துக்காக. அதுக்கு அடுத்தது வந்து ஆடுனா ஒரு 10 ஆடு, 5லேருந்து 10 ஆடு அது மட்டும் இருந்தால் போதும். அப்புறம் வந்து கீரையுமே வந்து உங்களோட அனுபவத்தில் எடுக்கிறதுக்கும் சரி 10 சென்ட் இருந்தால் போதும். 10 சென்ட்டை நீங்கள் வந்து வெற்றிகரமாக பண்ணிங்கனாலே அதிலே ஒரு நல்ல வருமானம் எடுக்க முடியும். அடுத்தது வந்து காய்கறிகள். இந்த காய்கறிகள் வந்து நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி வெண்டைக்காய் தக்காளி ஒன்றா போடக்கூடாது. ஒரு 5 10 10 சென்ட்டாக வந்து போட்டு முதல்ல வந்து ஒரு 50 சென்ட் மட்டும் நீங்கள் வந்து பண்ணுங்கள். சரிங்க, நான் வந்து 10 10 சென்ட்டாக போட்டால் எங்கே கொண்டு போய் மார்க்கெட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கலாம். இன்றைக்கி ஒரு 50 சென்ட்டுங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் ஒரு 10 குடும்பத்துக்கு வந்து இதை வந்து நீங்கள் நேரடியாக கொடுக்க முடியும். முதல்ல நம்மளுடைய பொருட்களை வந்து நம்ம சாப்பிடணுங்க இல்லையா? நம்ம யாருமே வந்து விவசாயிகள் எல்லாருமே என்ன பண்ணுறீங்க, நல்லா பாரம்பரிய அரிசி போடுவாங்க. கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா எல்லா அரிசியும் போட்டுட்டு அது எல்லாருக்கும் விற்றுட்டு கடையிலேருந்து பல பலன்னு ராஜபோகம் பொன்னி வாங்கி சாப்பிடுவீங்க. அப்படி தானே நடக்குது, ஆமாவா இல்லையா? ஆ, அப்புறம் நம்மளுக்கு எப்படி வந்து நோய் இல்லாமல் போகும்? நோய் வரத்தான் செய்யும். இன்றைக்கி வந்து நோய் வர்றதுக்கு முக்கிய காரணமே வந்து என்ன அப்படின்னா நம்மளோட உணவு முறை முற்றிலும் மாறி போச்சு, வாழ்க்கை முறையும் மாறிடுச்சு. நீங்கள் வந்து இன்றைக்கி எவ்வளோ அம்பானியாக இருந்தாலும் சரி உங்களுக்கு நோய்ங்கிறது தவிர்க்க முடியாது. அப்போ எப்போ தவிர்க்க முடியும் அப்படின்னா நம்ம எப்போ வந்து நம்ம பண்ணையில் முழுமையாக ஈடுபடுறோமோ, நம்ம உடல் உழைப்பை கொடுக்குறோமோ, நம்ம நிலத்திலேருந்து வரக்கூடிய அந்த நஞ்சில்லாத உணவை என்னைக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்ம நோய் இல்லாத வாழ்க்கைங்கிறது நம்மளுக்கு வந்து சாத்தியம். அதுக்காக தான் இந்த ஒரு நிகழ்வை வந்து நம்ம வந்து எடுத்துகிட்ருக்குறோம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஒருங்கிணைந்த பண்ணையை வந்து நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு கற்பனை பண்ணி பார்க்கணும். இப்போ ஏதோ ஒரு எண்ணத்தில் நீங்கள் வந்திருக்கிறீங்க, உங்களுக்காக தான் மாடல் பண்ணையும் வந்து நாங்கள் வந்து உருவாக்கியிருக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து உங்கள் நிலம் என்ன அடுத்த 5 வருஷம் கழித்து எப்படி வரணும் அப்படிங்கிற வந்து ஒரு கற்பனை வந்து உங்களுக்குள்ளே இருக்கணும். உங்கள் பண்ணை எந்த அளவுக்கு வரணுங்கிறத கற்பனை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, எடுத்த உடனே நம்ம எந்த உள்கட்டமைப்பு வசதியும் வந்து பண்ணிடக்கூடாது. சரியா? இது வந்து நம்ம கோலம் போடுற மாதிரி இல்லை, தேவைன்னா அழிச்சிட்டு பண்ணுறது அப்படி இல்லை. நீங்கள் ஏதோ ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்ளே கொண்டு வந்துட்டீங்கன்னா என்ன ஆகுங்க, செலவு, நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அப்போது நீங்கள் வந்து ஒரு சிவில் இன்ஜினியர் மாதிரி இந்த இடத்துல நீங்கள் வேலை செய்யணும். என்ன பண்ணணும், ஒரு பேப்பர் எடுக்கணும், ஒரு டிராயிங் பண்ணணும், எது எந்த இடத்துல வரணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் முதல்ல பொருத்தணும். அதை பொருத்தினதுக்கப்புறம் நீங்கள் வந்து முழுமையாக ஒரு சில முன்னோடி விவசாயிகள் இவங்களெல்லாம் போய் சந்திக்கலாம், உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய விவசாயிகள்லாம் சந்திக்கலாம். இவங்கெல்லாம் சந்தித்ததுக்கப்புறம் அந்த டிராயிங்கை வந்து ஒரு ஃபைனல் பண்ணணும். சரிங்களா? அதுக்கப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ணணுங்க, களத்திலேயே இறங்கணும். சரியா? ஸோ இதில் முக்கியமானது வந்து உயிர்வேலி. இந்த உயிர்வேலிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆக்சுவலாக உயிர்வேலியில் வந்து நம்ம ஒரு 4 வகையாக பண்ணலாங்க. ஒன்று வெளியடுக்கு. இந்த வெளியடுக்கில் நம்ம என்ன கொண்டு வரலாம் அப்படின்னா, முள் மாதிரி இருக்கக்கூடிய மரங்களாக இருக்கட்டும். உதாரணமாக கிழுவை, பெரும்பாலும் எல்லாருமே என்ன போடுறோம், கிழுவை முள், ஆடு மாடு சாப்பிடாது, இந்த மாதிரி கிழுவை முள் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா சூடான் முள்ளுன்னு சொல்கிறாங்க, அந்த முள் வகைகள் போடலாம். கலாச்செடி கூட வைக்கலாம், அதுலேயும் முள் இருக்குது, ஆடு மாடு சாப்பிடாது. அந்த மாதிரி வெளியே அடுக்கில் வந்து முள் மரங்கள் மாதிரி ஏதாவது, இல்லை கள்ளி, யானை கள்ளி, இந்த மாதிரி கள்ளி செடிகள் வந்து ஒரு லைன் வைக்கலாம். அதுக்கு அடுத்த லைன் வந்து நம்ம வந்து டிம்பர் வேலி மரங்கள் வந்து நம்ம வந்து வைக்கணும். இன்றைக்கி டிம்பர் வேலி மரங்கள் வந்து நிறைய விவசாயிகள் 10 வருஷத்துக்கு முன்னாடி வச்சவங்கலாம் இன்றைக்கி அறுவடை பண்ணி நல்ல ஒரு வருமானம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் டிம்பர் வேலி மரங்களை வந்து கவனிக்கவே இல்லைனாலும் 10 வருஷம் கழித்து உங்களை கூப்பிட்டு உங்களுக்கு வருமானம் தரக்கூடிய ஒரு பயிர் அப்படின்னா டிம்பர் மரங்கள் தான். ஸோ அதனால் டிம்பர் வேலி மரங்கள் வந்து அதுக்கு அடுத்த லைனாக 10 அடிக்கு ஒரு மரங்கள் நீங்கள் வந்து உங்கள் வேலியை சுற்றி வைக்கணும். சரிங்களா? அதுக்கு அடுத்த லைன் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், நம்ம பண்ணைக்கு வந்து பயோமாஸ் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அந்த அங்க கரிமம், ஆர்கானிக் கண்டென்ட் சொல்லுவோம், இது ரொம்ப முக்கியம். இதுக்காக நம்ம பயோமாஸ் வந்து உற்பத்தி பண்ணணும். இதுக்கு என்ன பண்ணலாம்னா கிளேரேசிடியா குச்சி வைக்கலாம், அல்லது மாட்டுக்கு தீவனமாக பயன்படணும் அப்படின்னா நம்ம வந்து அகத்தி வைக்கலாம், ஆமணக்கு வைக்கலாம். இது எல்லாமே ஒரு லைனில் வந்து வேலியாக நம்ம வைக்கணும். அதுக்கடுத்து வந்து 4வது லைனை நம்ம என்ன வைக்கலான்னா, நம்ம வீட்டு தோட்டத்துக்கு தேவை, வீட்டு தோட்டம்னு ஒரு சிலர் தனியாக பண்ணுறாங்க, நம்ம அப்படி பண்ணான்னு தேவையில்லை. நீங்கள் வந்து ஹெர்பல்ஸ் வச்சுக்கலாம். நம்ம மூலிகை பூச்சி வெரைட்டி எல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, நம்மள வரைய சொல்லுவார் இல்லையா, என்ன சொல்லுவாருங்க, அந்த 5 இலைகள் சொல்லுவாங்க இல்லையா, ஒடிச்சா பால் வர்றது, கசக்குனா வாசம் வர்றது, கசப்பு தன்மை உடையது, இந்த மாதிரி இது, அப்புறம் கற்றாழை, இந்த மாதிரி செடிகள் எல்லாமே அது வந்து ஹெர்பலாகவும் பயன்படும், பண்ணைக்கும் பயன்படும், கால்நடைகளுக்கு நம்ம மருத்துவத்துக்கும் பயன்படுத்தலாம். இதை வந்து வெளியில் வந்து ஒரு சுற்றி வேலியாக வந்து நம்ம வச்சிடணும். மொத்தம் இந்த 4 லைன் வந்து முதல்ல நம்ம பண்ணிக்கணும். அடுத்தது வந்து நம்மளுடைய எப்பயுமே வந்து பண்ணையில் வந்து குடியிருந்தால் தான் நம்மளை வந்து முழுமையான ஒரு விவசாயத்தை வந்து பண்ண முடியும். அதுக்கான குடியிருப்பு வசதி வந்து நீங்கள் பண்ணிக்கணும். இது வந்து முக்கியமாக எந்த இடத்துல பண்ணணும் அப்படின்னா மேட்டு பகுதியான இடத்துல வந்து நீங்கள் தேர்வு பண்ணி அந்த இடத்துல வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். அது பக்கத்துலேயே நம்ம கண் பார்வையில் இருக்கிற மாதிரியே வந்து மாட்டு ஷெட்டு, மாட்டு மனை, இனிஷியலாக ஒரு 2 மாடே போதும். 2 மாடு மட்டும் வச்சுக்கலாம், ஒரு மாடு அல்லது 2 மாடு. அதுலேயே வந்து நம்ம இயற்கை விவசாயம் வந்து முழுமையாக பண்ண முடியும். 2 மாடை வச்சு எங்களோட அனுபவத்தில் 10 ஏக்கர் வரைக்கும் தாராளமாக வந்து நம்ம பண்ண முடியும். 2 மாடு வந்து பெரும்பாலும் வீட்டு பக்கத்தில் வைக்காமல் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த கொசு தொல்லை இருக்காது, வாசம் இருக்காது. ஆனால் நம்ம கண் பார்வையில் இருக்கணும். காலையில் எழுந்த உடனே நம்ம பார்க்குற மாதிரி மாடு ஷெட்டு வந்து இருக்கணும். அது பக்கத்துலேயே எருக்குழி எல்லாமே நீங்கள் திட்டமிட்டிருக்கலாம். வாய்ப்பு இருந்தால் நீங்கள் இன்னொன்று பண்ண முடியும். நம்ம விவசாயத்தை பற்றி பேசுகிறப்போ வந்து தற்சார்பு தற்சார்புன்னு நிறைய பேசுகிறோம். இந்த தற்சார்பு விவசாயங்கிறது எதில் சாத்தியம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் மட்டும்தான் சாத்தியம். ஸோ ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் நீங்கள் வந்து பயோகேஸ் பிளான்ட்டும் வந்து பண்ண முடியும். ஸ்மால் சைஸில் கூட இன்றைக்கி வந்து தார்பாலின் ஷீட்டில் கூட போடுற மாதிரி நிறைய கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பயோகேஸ் பிளான்ட் வந்து பண்ணலாம். இந்த காலேஜ்லேயும் வந்து சிறப்பாக வந்து ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையாக அதே மாதிரி பயோகேஸ் பிளான்ட்டு எல்லாமே போட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பயோகேஸ் பிளான்ட் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆடு ஷெட்டு, அதுவும் வந்து மாட்டு மனை அருகில் வந்து நீங்கள் ஆடு ஷெட்டு வந்து உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி சைஸில் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்தது வந்து கோழி. கோழிக்கு முன்னாடி வந்து நம்ம மீன் குட்டை, இந்த மீன் குட்டையும் வந்து இன்றைக்கி அதை பற்றி ஐயா பேச வந்திருக்கிறாங்க. சர்மஸ்த் ஐயா வந்து சின்ன ஒரு 10 சென்ட் நிலத்தில் கூட சிறப்பாக பண்ண முடியும், அதில் நல்ல வருமானம் எடுக்க முடியும். அதை பற்றி டெக்னிக்கலாக இன்னும் வந்து நிறைய பேச போகிறாங்க. ஸோ அப்போ 10 சென்ட்டு வந்து இனிஷியலாக நீங்கள் வந்து ஆரம்பிங்க. அந்த 10 சென்ட்டு ஆரம்பித்து அதில் வந்து கோழி, நம்ம சொன்ன மாதிரி 10 கோழியோ இல்லை ஒரு 10-20 கோழி மட்டும் நீங்கள் இனிஷியலாக வந்து வளங்க. இந்த கோழி வந்து மீன் குட்டை மேலே வளர்க்குறையில் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த கோழியோட கழிவு இருக்கு இல்லைங்களா, இந்த கோழியோட கழிவை வந்து எடுத்து மீன் அதில் வந்து நிறையா புரதங்கள் இருக்குது, அமினோ அமிலங்கள் இருக்குது, மீன் வளர்ச்சிக்கு தேவையானது இதெல்லாமே. ஸோ மீனும் வந்து ஆரோக்கியமாக நல்லா வளரும். ஸோ அதனால் வந்து மீன் குட்டை மேலே கோழி பண்ணை வச்சுக்கிறோம். இந்த கோழி பண்ணைக்கு கீழே பள்ள பகுதியில் நீங்கள் ஒரு வேளை நெல் விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகளாக இருந்தால் கொஞ்சம் பள்ள பகுதியை வந்து எப்பயுமே தண்ணி தேங்குற இடம் தான் நம்ம நெல்லுக்கு வந்து தேர்ந்தெடுப்போம். அந்த இடத்துல நெல் வச்சு இந்த மீன் குட்டை தண்ணியை நம்ம வெளியேற்றுறப்ப வந்து நீங்கள் வந்து பிரமாதமான ஒரு வளர்ச்சி பார்க்க முடியும். ஏன்னா இதில் வந்து என்ன இருக்குங்க, யூரியா கண்டென்ட் இருக்குது, நிறையா வந்து சத்துக்கள் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இந்த கழிவு விட்ட பயிர் வந்து நல்ல விளைச்சல் கொடுக்கும். அதாவது ஐயா சொல்லுவாங்க, விதைக்கலாம் அறுக்கலாம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த ஒருங்கிணைந்த பண்ணையில் வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணலாம். விதைச்சா மட்டும் போதும், வந்துடணும், வேறு எந்த வேலையும் பண்ணக்கூடாது, திரும்ப அறுவடைக்கு மட்டும்தான் போகணும். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து இந்த ஒருங்கிணைந்த பண்ணையில் இருக்குது. இது இல்லாமல் உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி சின்ன ஏரியாவில் வரப்போகிறவங்களையோ இல்லை 5 சென்ட் 10 சென்ட்லேயோ பருப்பு வகைகள், சிறுதானியங்கள் எல்லாமே ஒரே இடத்துல நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னா, நிலக்கடலை எல்லாமே இது வந்து எல்லாமே ஒரே டைம் நம்ம பண்ண போகிறதில்ல. ஒவ்வொரு சீசன்லேயும் ஒவ்வொன்று. இப்போ நீங்கள் வந்து நெல் பண்ணுறீங்கன்னா நெல்லில் அடுத்து என்ன பண்ணணுங்க, நைட்ரஜனை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு உளுந்து பண்ணணும் இல்லையா? அந்த மாதிரி பயிர் சுழற்சி முறைகள் நீங்கள் தொடர்ந்து பண்ணுறப்போ வந்து இதுதான் வந்து ஒரு தற்சார்பு விவசாயமாக இருக்கும். நீங்கள் வெளியில் வந்து எங்கேயுமே போக வேண்டிய ஒரு தேவை இருக்காது. சரிங்களா? அடுத்து வந்து முக்கியமாக நம்ம அந்த காய்கறிகள் பார்த்தோம். காய்கறிகள், கீரைகள். கீரை ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், 10 சென்ட் வெறும் கீரை மட்டும் இல்லாமல் கீரை அந்த 10 சென்ட் சுற்றியும் வந்து நிறைய மரக்கீரைகளும் நீங்கள் வைக்கலாம். முருங்கை வைக்கலாம், அகத்தி வைக்கலாம். இந்த மாதிரி மரக்கீரைகளும் வந்து சுற்றி ஃபென்சிங்கில் வந்து நீங்கள் கீரையோட ஃபென்சிங்லேயும் வைக்கலாம். 50 சென்ட்டில் வந்து நீங்கள் வந்து ஒரு காய்கறி தோட்டம் வந்து பண்ணலாம். இந்த காய்கறியில் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தக்காளினா தக்காளி மட்டும் போடாமல், வெண்டைனா வெண்டை மட்டும் போடாமல் ஒரு 5 ரகங்கள் வந்து நீங்கள் கலந்து நீங்கள் பண்ணுறப்போ வந்து மார்க்கெட்டிங் ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து இயற்கையில் வந்து எல்லாரோட பிரச்சனை இதுதான், நான் இயற்கையில் வந்து பண்ணிட்டேன் யாருமே வாங்க மாட்டேன்றாங்க. புதுசாக ஆர்வமாக வர்ற விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க, என்கிட்ட ஒரு சில விவசாயிகள் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, என்கிட்ட 150 மூட்டை மாப்பிள்ளை சம்பா இருக்குங்க அப்படின்ட்டு. இதெல்லாம் என்ன ஒரு ஆர்வத்தில் பண்ணுறது, ஒரு திட்டம் இல்லாமல் பண்ணுறது. இதனால தான் விவசாயிகள் வந்து நஷ்டத்தை சந்திக்கிறாங்க. இதே திட்டமிட்டு ஒரு முறையாக பண்ணுற விவசாயிகள், இயற்கை விவசாயத்தில் வந்து பண்ணிட்டு இருக்கிற விவசாயிகளை போய் கேளுங்க, ரசாயனம் பண்ணிட்டு இருக்கிறவங்களோட 5-10 மடங்கு அதிகமாக இயற்கையில் வருமானம் எடுத்துகிட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா நம்ம புரிதல் இல்லாமல் வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம் இயற்கை விவசாயத்தை. அந்த புரிதலை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் ஈஷா மண் காப்போம் இயக்கம் தொடர்ந்து நம்ம வந்து ஒவ்வொரு ஒருத்தரும் நேரில் போய் பார்க்குறோம். அந்த ஃபார்மரை நேரில் போய் சந்தித்து அவங்களுக்கு தேவையான ஆலோசனை கொடுக்குறோம். ஃபோனில் வந்து கால் சென்டர் வச்சுருக்கோம், அந்த ஆலோசனை கொடுக்குறோம். வாட்ஸ்அப்பில் வந்து ஆலோசனை கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு தேவையான தகவல் எல்லாமே, உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருக்கா உடனே ஃபோன் பண்ணி கேளுங்க. அப்படி நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு நீங்கள் ஏன்னா ஒரு இன்வெஸ்ட் பண்ணுற ஒரு விவசாயி வந்து இயற்கை விவசாயத்துக்கு வர்றாரு அப்படின்னா முதல் முயற்சியிலேயே வெற்றி அடையணுங்க. எப்போ அவர் வந்து இயற்கை விவசாயத்தை விட்டு திரும்ப போகிறாரோ அவர் தான் இயற்கை விவசாயத்துக்கு நெகட்டிவாக வந்து மாறுற முதல் ஆளாக இருப்பார். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா முதல் முயற்சியிலே உங்களோட முயற்சி வெற்றி அடையணும் அப்படின்னா நீங்கள் வந்து கலந்தாலோசிக்கணும், முன்னோடி விவசாயிகள்கிட்ட பேசணும், ஈஷா மண் காப்போம் இயக்கத்திட்ட பேசணும். ஸோ ஒரு திட்டமிட்டு நீங்கள் இயற்கை வேளாண்மை செஞ்சீங்கன்னா நிச்சயம் வந்து வெற்றி அடைய முடியும். துளசிதாஸ் அண்ணா திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்கிறாரு.
இன்றைக்கி நெல்லில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 10,000 15,000 வந்து வருமானம் எடுக்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அண்ணா வந்து ஒரு 4-5 வகையான பாரம்பரிய நெல் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் ஆடு கோழி எல்லாமே ஒருங்கிணைந்த பண்ணையாக வளர்க்குறாரு. இன்றைக்கி வந்து நான் சொன்ன மாதிரி ஹெர்பல் எல்லாமே அவர் இடத்துல வளர்க்குறாரு. தேனி இருக்குது, இது எல்லாமே இருக்குது. இவரை சந்தித்து பேசுகிறப்போ இவர் சொன்ன விஷயங்கள் வந்து இவர்கிட்ட ஒரு பொறுமையை வந்து நாங்கள் பார்த்தோம். பொறுமையாக நிதானமாக ஒவ்வொன்றிலையும் அனுபவம் எடுத்து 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 இன்றைக்கி வந்து அதை வந்து திறமையாக வந்து செட் பண்ணியிருக்காரு. இந்த பொறுமை வந்து விவசாயிகளுக்கு நம்ம ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் நான் அந்த முதல்ல பொன்முட்டை இடும் பார்த்து கதை சொன்னேன். அந்த மாதிரி நம்ம எதுவும் அவசரமாக நம்ம பண்ணக்கூடாது. பொறுமையாக அனுபவம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செட் பண்ணணும். அண்ணா வந்து பல வருடங்களாக வந்து இந்த பண்ணையை வந்து சிறப்பாக வடிவமைச்சிருக்கிறாரு. சிறுவிடை கோழி, நாட்டுக்கோழியில் வந்து இன்றைக்கி வந்து கோழியில் வந்து ஒரு சிலர் வந்து முட்டைக்காக வளர்க்குறாங்க, ஒரு சிலர் கறிக்காக வளர்க்குறாங்க, ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுறாங்க, கோழி குஞ்சாக வந்து விற்பனை பண்ணுறாங்க. அண்ணா வந்து இந்த மூணுமே பண்ணுறாரு. கர்நாடகாலேருந்து சுரேஷ்ண்ணா வந்திருக்கிறாரு. ஏன் கர்நாடகாவிலேருந்து இவரை கூட்டிகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னா, ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி நானும் சாமி எல்லாருமே அவருடைய பண்ணைக்கு போய் பார்த்தோம். நான் பார்த்த பண்ணையில் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா 1.25 ஏக்கர் தான் லேண்ட் இருக்குது. அந்த 1.25 ஏக்கரில் வந்து திட்டமிட்டு ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு இடத்தையும் வந்து இந்த பிளாட்டு வந்து சேல் பண்ணுறாங்க இல்லையா, என்ன கணக்கில் சொல்லுவாங்க, சதுரடி விலை தானே சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சதுரடி விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு அவர். ஒவ்வொரு சதுரடியும் அவருக்கு வருமானம். அந்த மாதிரி திட்டமிட்டு நீங்கள் எல்லாருமே மைசூர் ஒரு டைம் போய் பார்க்கணும். நீங்கள் விருப்பம் இருந்தால் நம்ம ஈஷா மூலமாக கூட ஒரு டூர் வந்து அரேஞ்ச் பண்ணலாம் மைசூருக்கு. ரொம்ப சிறப்பாக வந்து அது பண்ணியிருக்கிறாரு. கீழே ஆடு இருக்குது, மாட்டுக்கு தேவையான வைக்கப்பில்லு எங்கே வைக்கலாம் வச்சிருக்காருன்னு பார்த்தா அந்த ஆட்டு மேலே வந்து டாப்பில் வந்து ஏற்றிட்டாரு. ஸோ அதே மாதிரி மாடு இருக்குது, மாடு கழிவு ப்ளஸ் இலதலை கழிவெல்லாம் ஒரு தொட்டியில் போட்டு அதோட கஷாயம் மாதிரி எடுத்து அவர் ஜீவாமிர்தம் பண்ணலை, பஞ்சகவியம் பண்ணலை, எதுவும் பண்ணலை, அந்த கஷாயத்தை எடுத்து நேரடியாக வந்து பயிருக்கு கொடுக்குறாரு. இந்த மாதிரி ரொம்ப வந்து யூனிக்காக வந்து பண்ணிகிட்ருக்கிறாரு. தஞ்சாவூரை சேர்ந்த சதீஷ்குமார், அவர் வந்து போலீஸ் வேலையில் வர நான் பேசுகிறப்ப ரொம்ப ஒரு பேஷனட்டாக வந்து இருந்தார். விவசாயத்துக்கு வரணும் அப்படின்னா லாபம் இல்லாமல் யாரும் பண்ண முடியுமா? ஓகே, அந்த தீவிரம் இருந்தால் கட்டாயமாக வந்து நீங்கள் இயற்கை விவசாயத்தில் சாதிக்கலாம். அடுத்தது வந்து நம்ம கந்தசாமி அண்ணா, கோயம்புத்தூரில் அண்ணா வந்து ஈஷாவோட முன்னோடி விவசாயி தான். கீரை வளர்ப்பில் வந்து ஒரு சிலர் சிரமப்படுறாங்க, மார்க்கெட்டிங் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு. முழு முயற்சியில் இறங்கினா சாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு கந்தசாமி அண்ணா ஒரு உதாரணம். நிறைய இடங்களுக்கு வந்து மார்க்கெட்டிங் வந்து பண்ணுறாங்க, நேரடியாக பண்ணுறாங்க. நீங்கள் இந்த நிறைய கார்ப்பரேட் கம்பெனிலாம் இது பண்ணுவாங்க இல்லையா, என்ன பண்ணுவாங்க, பிரான்ச்சைஸ் கொடுப்பாங்க இல்லையா, அவுட்லெட் நிறைய இடங்களில். அவர் இப்போ அந்த மாதிரி பிரான்ச்சைஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். ஒரு விவசாயி வந்து அவர் பிரான்ச்சைஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த அளவுக்கு வந்து பாருங்கள், சிந்தனை அதுதான். அவர் எந்த அளவுக்கு எப்படியெல்லாம் மார்க்கெட்டிங் பண்ண முடியுங்கிற ஒரு சிந்தனை வந்து அவர்கிட்ட இருக்குது. ஸோ அதே மாதிரி கௌதம் அண்ணா வந்து பரண்மேல் ஆடு வளர்ப்பில் ரொம்ப சிறப்பாக வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. ஏன்னா ரெண்டு வகை இருக்குது, சும்மா மேய்ச்சல் மாதிரி பண்ணுறது, இன்னொன்று பரண்மேடு ஆடு வளர்ப்பு இருக்குது. ஸோ அவர் நிறைய ஆடுகள் வந்து ஆயிரக்கணக்கில் வந்து, ஏன்னா 2 ஆடு 3 ஆடு வச்சுருந்தாலே நோய் வரும் அப்படின்னு நம்ம பயப்படுறோம். ஆனால் அவர் வந்து இவ்வளோ ஆடையும் வந்து மெயின்டைன் பண்ணுறாரு. அதை பற்றி நம்ம வந்து முழுமையாக எடுத்துக்கலாம். தொடர்ந்து ஈஷா மண் காப்போம் இயக்கத்தோட இணைந்திருப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.